இறுதி என்னன்னா, இப்போ சவுக்க மூடுறையில் உன் வாழ்க்கையிலே செய்கிற நல்ல வேலை இதுதான். மூடிட்டு போயிரு, மூடிக்கிட்டு போயிரு, ரைட்டா?
என்ன சார் சொல்றீங்க?
இந்த பக்கம் வராத, திரும்ப திரும்ப வந்தேன்னா இதை
இனிமேல் இந்த சேனல்லாம் நடத்த முடியாது சொல்லிடுறேன். ரொம்ப யோசிச்சு தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன்.
பாஜக கரண்ட்டை பணம் பறிக்கிறது, இன்னொரு பெரிய சேனலை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணுறது, வேற ஒன்றுமே கிடையாது.
அப்ப திரும்ப ஓபன் பண்ணுவாருங்கிறீங்களா?
நாடகம் தான், வேற என்ன?
திரும்ப ஓபன் பண்ணுவாருங்களா?
நிச்சயமாக நிச்சயமா. இப்போ இதை பார்த்து கள்ளக்குறிச்சி மேட்டருக்கே நீ செருப்படி வாங்கியிருக்கணும், அதுலேயே தப்பிச்சது எப்படி இல்லையா? இவ்வளவு கோடிகளில் நீ பணப்புழக்கம் உனக்கு எப்படி வந்தது?
மாதமா எனக்கு 20ஆம் தேதி ஆயிட்டாலே எப்படி சம்பளம் போட போறோம்னு புலம்புவேன், சம்பளம் போட கூட கஷ்டப்படுறேன், அந்த சூழலை தான் என்னை விட்டு மூடிட்டு போறேன் உருக்கமா பேசுறாரே.
உருக்கமாக பேசுவார். புரோக்கர் வேலையும் மாமா வேலையும் பார்த்தா இதுதான் நடக்கும். நீ ஜெனூனா உழைச்சேன்னா உனக்கு எதுக்கு இம்புட்டு கோடி பணம் எதுக்கு?
SelvaPerunthagai சொல்ற விஷயம் இருக்குல்ல, குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலைக்குமே செல்வ பெருந்தகைக்குமே நேரடியாக தொடர்பு சொல்லி இன்னைக்கு பயங்கரமாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். ஆதாரம் இருந்தால் காமிங்க என்றார் SelvaPerunthagai. எப்படி புரிஞ்சுது?
இல்லை, இது எவ்வளவு மோசமான குற்றம்.
ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் உங்களுக்கு வந்து கமிஷனர்.
அதுதாங்க எல்லா சதியும் சொல்லுவார், எல்லா திட்டமும் தீட்டுவார். அது என்ன திட்டி அவருக்கு நிறைய பணம் கிடைக்குதுன்னா வாழ்த்து.
உங்களுக்கு ஃபேக்ட்டுன்னு ஒன்று வராததை பற்றி பேசுறது எதுக்கு? அந்த துப்புரவு தொழிலாளிகள் உங்கள் பகையாளிகளா? உங்கள் சோத்துல மண்ணள்ளி போட்டாங்களா? உங்கள் சோத்துல சாக்கடை அள்ளி ஊத்துனாங்களா?
This scheme is meant for people below the poverty line and poor scavengers. The other director of this Gengreen firm is the brother's son of Mr. SelvaPerunthagai, TNCC president.
ஊடக அறத்தினுடைய அந்த முதல் வரியில நில்லுங்க. அப்போ அது வரலைன்னா மூடிக்கிட்டு சேனலை மூடிட்டு கிளம்புங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நேற்றுலேருந்து பார்த்துருப்பீங்க, Savukku Sankarுடைய அவருடைய தாயார் அவர் வசித்த வீட்டில் மலம் கொட்டப்பட்டது. எல்லா அரசியலும் கண்டிக்கிறார்கள், எல்லா ஊடகங்களும் கூட அதை முக்கியமாக பேசும் பொருளாக மாற்றிருக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா SelvaPerunthagai அதை ரியாக்ட் பண்ணியிருக்கார். எனக்கு இதுக்கும் பெருசாக ஒன்றும் சம்மந்தம் கிடையாது, நானே கண்டிச்சிருக்கிறேன், நான் ஏன் ஆள் அனுப்புகிறேன், இல்லை நீங்கள் தான் ஆள் அனுப்பிச்சதாக காங்கிரஸ் கட்சிக்காரர் சொன்னால் காங்கிரஸ் கட்சியை யாராவது உறுப்பினர்கிட்ட காட்டு அப்படின்னு அவர் வார்த்தை முன்வைக்கிறார். எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
முதல்ல ஒரு ஊடகம் என்பது ஆதாரபூர்வமாக நடத்தப்படணும் அப்படின்றத உணர்த்தக்கூடிய ஒரு சம்பவமாக தான் இந்த சாக்கடை ஊத்துனதை நான் பார்க்குறேன். ஊடக அறம் இல்லாத ஊடகத்தின் மீது ஊற்றப்பட்ட சாக்கடையாக தான் நான் அதை பார்க்குறேன்.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம், ஏன்னா நீங்கள் ஒரு கேமரா இருக்குது, ஒரு யூடியூப் இருக்குன்னா இருக்குது அப்படின்னா, இப்போ நான் அந்த இடத்துல வந்து உட்காந்து பேசுகிறேன்னா பொறுப்பாக பேசணும் இல்லையா?
கண்டிப்பா.
ஒரு ஆதாரபூர்வமாக பேசணும். அப்படி இல்லைன்னா பேசாத, பொது இடத்துக்கு வராது, ரைட்டா?
Savukku சங்கருடைய வேலையை நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். கள்ளக்குறிச்சியில் மாணவி படுகொலைக்கு அது காதல் தற்கொலைன்னு சொன்னால் எந்த ஆதாரமும் கிடையாது, எதுவும் கிடையாது.
ம் ம்
தமிழகமே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு, சேலம் மாவட்டமே கொந்தளிச்சிருக்கு. அதான் அசால்ட்டாக காதல் தற்கொலைன்னாப்புல, காதல் சூசைட்னாப்புல.
ம் ம்
அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் எந்த எத்திக்ஸும் வச்சுக்க மாட்டீங்க, எந்த ஆதாரமும் வச்சுக்க மாட்டீங்க. ஸ்டாலின் துபாய் போனார், அண்டர் டீலிங்கு, அந்த ஹோட்டலுக்கு ஏன் போனார், இத்தனை ரூமில் ஏன் தங்கினார், இப்படியா நீங்கள் ஊகங்களையும் சந்தேகங்களையும் கிளப்பிக்கிட்டு இஷ்டத்துக்கு நீங்கள் ஆதாரமற்று பேசுவீங்க அப்படின்னா அதுக்கு பேர் ஊடகமே கிடையாது.
ம்
savukku கள்ளக்குறிச்சி சம்பவத்தின் அடிப்படை நடந்தப்பவே இப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு அது வந்திருந்தா நான் சரியா இருந்திருக்கும். ஆமாம், இப்போ இந்த savukku ஊடகத்தை மூடுவது அப்படின்னு பேசுறதே நாடகம்.
அப்போ சரி. இல்லை சார், நீங்கள் என்னதான் இருந்தாலும் ஒரு காத்திரமாக ஒரு எதிர்வினையாற்றுறாங்க, கரு சுதந்திரம் பாதிக்கப்படுது, வன்முறை என்பதான ஒரு ஒரு ஊடகம் நடத்த ஒரு யூடியூபராக இருக்கிற கூட வச்சுக்கோமே, அப்படி இருக்கும் அவர் நடத்த போகிறாங்கனாக்கா இன்றைக்கி வந்து சேனலவே இதோட மூடிட்டு போகிறேன், என் தாயோட உயிரை வச்சு நான் பணையை வச்சு நான் இனி ஊடகம் நடத்த விளையாட விரும்பவில்லைன்ட்டார்ல.
அப்போ நீ பொய் பேசுகிற, பொய் பேசி சேனல் நடத்துகிறீங்க அப்படின்னா உங்கள் தாயினுடைய பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்தினா வீட்டில் வச்சு சேனல் நடத்துகிறீங்க, பண்ணுறது ஃப்ராடுத்தனம், ரைட்டா? ஃப்ராடுத்தனத்தை வீட்டில் உட்காந்து பண்ணீங்கன்னா அப்புறம் வீட்டு உறுப்பினர்களும் தான் அதுக்கு அந்த நடக்கக்கூடிய எதிர்வினைகளுக்கு பாதிக்கப்படுவாங்க. நீ ஆஃபீஸை தனியாக வச்சு நடத்து, பொய் சொல்கிறதுக்கு தானே ஊடகம் வச்சுருக்க, வாங்கி பறக்கி தண்டுறதுக்கு தானே ஊடகம் வச்சுருக்கிற.
ம்
பாஜகவினுக்கு எடப்பாடிக்கும் சொம்படிக்கிறதுக்கு தானே அந்த savukku shankar savukku ஊடகமே வச்சுருந்த. அப்புறம் நீ அப்புறம் வீட்டோட சேர்த்து வச்சுட்டு பாவம் அந்த அம்மாவை ரிஸ்க்குள்ள, ஏன்னா அதுக்கு அறிவு இல்லையா?
ம்
நீ பெரிய காவல்துறை அமைப்பில் தானே இருந்த, இந்த அறிவு கூட இல்லையா?
ம்
தனியாக ஆஃபீஸ் வச்சு நடத்து இல்லையா?
தனியாச்சு நடத்துறாரு, வீடை தானே தாக்கியிருக்காங்க.
அதான் வீட்டோட ஆஃபீஸ் வச்சா அப்புறம் எங்கே அவங்க ஆஃபீஸை தான் தேடி வந்தாங்க.
ம்
அவங்க வந்தது ஊடகத்தை தேடி வந்திருக்கிறாங்க. வீட்டோட ஊடகம் இருந்தால் அவங்க என்ன செய்வாங்க? இத்தனைக்கும் அவங்க வந்துட்டு
இல்லை, நீங்கள்
அவங்களுக்கு தெரிஞ்ச முறையில் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க.
தகவல் சரியாக நீங்கள் ஆஃபீஸ் தனியாக இருக்குது, வீடு தனியாக இருக்குன்னு அவர் பதிவு பண்ணுறாரு.
இல்லையே, என்னால் இப்போ ஆஃபீஸ் நடத்த, அப்போ வீட்டை இது பண்ணால் ஏன் ஆஃபீஸை இதை க்ளோஸ் பண்ண வேண்டி இருக்குன்றாரு.
ம் ம்
ஆஃபீஸு இதுவும் ஒன்றா இருக்கிற மாதிரி தான் ஒரு தகவல் சொன்னாங்க.
சரி சரி.
சரி, அதெல்லாம் கூட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்.
ம்
முதல்ல அறம் வேணுங்க, நியாயம் வேணுங்க, மனசாட்சி வேணுங்க. துப்புரவு தொழிலாளரை பற்றி இவருடைய பேச்சு வர்க்க திமிரும் சாதி திமிரும் சேர்ந்தது.
ம்
அதில் சொல்லக்கூடிய உடல் மொழி பேசுறது, அவன் குடியார பையன் தானே, அவனுக்கு 1000 ரூபா கிடைச்சா அவன் சந்தோஷப்பட மாட்டானா?
குடிச்சு தூங்கிடுவாங்க.
அவன் 50,000 அவனுக்கு கிடைச்சா அவன் கழட்டி விட்டு போயிட மாட்டானா அப்படின்னு நீ தொடர்ந்து அப்ப என்ன சொல்ற? துப்புரவு தொழிலாளர்களுக்கு மானிய விலையில வண்டி கொடுக்காதன்னு சொல்ற.
இல்லை, யாரும் வேலையை பார்க்கலங்கிற மாதிரி துணியில பேசுறாரு.
எப்படி
சும்மாவே இருக்காங்க துப்புரவு தொழிலாளர்கள், யாரும் வேலையே பார்க்காங்கிற துணியிலையும் அது இருக்கு.
அதான் முழுக்க அதை இழிவுபடுத்துறதா முதல்வர் ஸ்டாலினை குளிர்விக்கிறதுக்காக அவங்கெல்லாம் பேட்டி வேற கொடுப்பாங்களாம். ஐயா நீங்க அப்படி செஞ்சீங்க இப்படி செஞ்சீங்கன்னு.
தந்தை அப்படின்னு சொல்லி.
இந்த விளம்பரத்துக்காக தான் அவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்கன்னு சொன்னால் இப்போ அவங்களுக்கு இயல்பாகவே கோபம் வந்திருக்கு. நியாயமாக அவங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சுருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்,
என்னதான் இருந்தாலும் ஒரு ஒரு வீட்டில் போய் மலத்தை கொட்டுறது சாக்கடை கொட்டுறது சரியா சார்? அது எப்படி இன்னைக்கு அரசியல் எல்லாரும் கண்டிச்சிருக்காங்கல்ல அதை?
நீங்கள்
குறிப்பா எல்முருகன் கண்டிச்சிருக்காரு, அண்ணாமலை கண்டிச்சிருக்காரு, எடப்பாடி கண்டிச்சிருக்காரு, பல்வேறு தலைவர்கள் கண்டிச்சிருக்காங்கல்ல.
அவங்க அப்பாவி மக்கள், சரிங்களா, உழைக்கிற மக்கள்.
ம் சரி.
அவங்களுக்கு அவங்க கையில் என்ன பொருள் கிடைக்குதோ அதை கொண்டு தான் அடிக்க முடியும், சரியா?
ம்
இவருக்காக சீமான் சொன்ன மாதிரி சீமானுக்கு பாம் கிடைக்கும் அடிக்கிறதுக்கு, எதிராளி அடிக்கிறதுக்கு. நான் பாம் போடுவேன்னு சொல்லுவார். அவங்க எளிய தொழிலாளிகள், சாக்கடை அகற்றுறாங்க, கழிவு அகற்றுறாங்க, அதை கொண்டு அடிச்சிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இருக்கிற ஆயுதத்தை கொண்டு அடிச்சிருக்கிறாங்க. அது அப்படித்தான் நடக்க முடியும்.
ம்
அவங்களால ஆத்திரத்தை அடக்க முடியல. அது மட்டும் இல்லை, இது உண்மையிலேயே அந்த அவர் பேசுகிற அந்த பேட்டியை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சாதியத்து முறை வர்க்கத்து முறை அதில் அப்படியே இருக்கு.
ம்
இவர்களை துப்புரவு தொழிலாளிகளை இழிவுபடுத்தக்கூடிய உடல் மொழியாக அது இருக்கு. அப்போ நீங்கள் அவங்களுக்கு தெரிஞ்ச முறையில் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் எடுத்துக்கிற முடியும்.
அப்படித்தான் கிடக்கணுங்களா? இல்லை, இப்போ இன்னைக்கு இவர் சொல்றாரு, அதாவது SelvaPerunthagai சொல்றாரு இல்லையா, நானே அதை கண்டிச்சிருக்கேன், நான் ஏன் ஆளெடுக்க போறேன்?
ஆமாம்.
ஆனால் இவர் என்ன சொல்றாருனாக்க, இது இந்த வன்முறை சூறையாடத்துக்கு பின்னாடி இருப்பது SelvaPerunthagai தான்ன்றாரு. அவர் இல்லைங்கிறாரு, இவர் ஆமாங்க.
இல்லை, அவர் நேற்று பேட்டி கொடுக்கும்போது திமுக அரசு தான் திட்டமிட்டு இந்த வேலையை செஞ்சுருக்குன்னாரு.
ஆமா.
அப்புறம் காவல்துறை மீது திருப்பினார். அப்புறம் மறுபடியும் இப்போ SelvaPerunthagai மேலே திருப்புறாரு. அந்த குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டை வேறு SelvaPerunthagai மேலே தான் வச்சார்.
ம்
அப்போ நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், என்ன வேணால் செய்யுங்க, ஆதாரபூர்வமாக பேசுங்கன்ற ஊடக அறத்தினுடைய அந்த முதல் வரியில் நில்லுங்க.
அந்த ஆதாரத்தை நீ SelvaPerunthagai கேட்கிறாரு.
அப்போ அது வரலைன்னா மூடிக்கிட்டு சேனலை மூடிட்டு கிளம்புங்க.
ம் ம் சார், நீங்க அப்படி போயிட்டாரு சார்.
இதுதான் சொல்ல முடியும்.
நீங்க சொல்ற மாதிரி அவர் சேலம் மூடி தான் போயிருக்காரு. அது போறது சரியான்னு கேள்வி இருக்கா இல்லையா?
போகட்டும், போனாதான் நல்லது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழிலுக்கும் சில அறநெறிகள் இருக்கு, குறைஞ்சபட்ச அறநெறிகள் இருக்கு. உங்களுக்கு ஃபேக்ட்டுன்னு ஒன்று வராததை பற்றி பேசுறது எதுக்கு? அந்த துப்புரவு தொழிலாளிகள் உங்கள் பகையாளிகளா? உங்கள் சோத்துல மண்ணள்ளி போட்டாங்களா? உங்கள் சோத்துல சாக்கடை அள்ளி ஊத்துனாங்களா? ரைட்டா? அப்போ அவங்கள நீ எதுக்கு தேவையில்லாமல் அவங்கள இழிவுபடுத்துகிற மாதிரி நீ அப்படி நடிச்சு வர காட்டுற? ரைட்டா? அப்புறம் கேட்டால் திமுக வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சுன்ற. உன்ட்ட ஆதாரம் இருந்தால் வெளிப்படையாக இந்த மாதிரி மானிய ரீதியாக ஒதுக்கி இருக்கிறாங்க, அந்த வாகனங்கள் இன்னாருக்கு இன்னாருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு, இது நியாயமா? பேப்பரை காட்டு, ஆதாரத்தை காட்டு. அதை விட்டுட்டு நீ தேவையில்லாமல் கதை பேசில படி வாங்கியிருக்க. அப்போ இந்த எதிர்ப்பு தான் நியாயமானது. அதாவதுங்க, கருத்துரிமை கடைசியாக எங்கே பரிசோதனைக்கு உள்ளாக்கப்படணும் அப்படின்னா மக்கள் களத்தில் தான். இப்போ கருத்துரிமை ஊடகம் நீங்கள் ஒன்று போட்டுறீங்க, இது பொய்யா சரியா தப்பான்னு, இது பொய்யாக இருக்கிற பட்சத்தில் மக்கள் எங்கே போய் எதிர்ப்பை தெரிவிக்கிறது?
ஆமாம்,
உங்களுக்காக நீதிமன்றத்தை நாடி இது நீங்கள் பொய்ன்னு சொல்லி உங்க அனுப்புறதுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லையே, அந்த மக்கள்கிட்ட அதுக்கும் காசும் கிடையாதுல்ல. அப்போ அவங்க என்னதான் செய்வாங்க? மக்கள் மன்றத்தில் அவங்களுக்கு தெரிஞ்ச முறையில் விசாரிப்பாங்க, அதுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச அளவில் எதிர்வினை ஆற்றுவாங்க. இதுதான் நடந்திருக்கு. இது முடிஞ்ச அளவு என்ன அப்படின்னா, தாக்கணுன்ற நோக்கத்தை விட அதாவது ஒரு அறப்போராட்ட முறையில தான் இது நடந்திருக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், கருப்பு மைய பூசுறது ஒரு அறப்போராட்ட வழியிலான எதிர்ப்பு, சரிங்களா? அதுக்கு இணையானது தான் அந்த சாக்கடை அள்ளி ஊத்துறது. நீங்கள் சாணி அடிக்கிறதுங்க பார்த்துருக்குறோம் இல்லையா? தலைவர்களை அடிக்க மாட்டாங்க, அந்த போஸ்டர் மேலே சாணி அடிப்பாங்க. ஏன்னா அந்த கருத்துக்கு எதிர்ப்பு, அதனுடைய தொடர்ச்சியாக தான் இதை பார்க்க முடியும். அவங்களுக்கு தெரிஞ்ச முறையில் அப்படி தான் எதிர்க்க முடியும். உங்களுக்கு அவங்களுக்கு நீதிமன்றத்தில் போய் நீங்கள் அள்ளிவிட்ட பொய்க்கு அவங்க ஆதாரம் தேடி அதுக்கு பதில் தேடி என்னைக்கு எப்போ எதை செய்கிறது, அது வரைக்கும் நீங்கள் இழிவுபடுத்திக்கிட்டே இருப்பீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு பேசுவீங்க. சரியா? அவன் தண்ணி அடிச்சுட்டு படுக்கிறான் அப்படின்னு வைங்க, வண்டி இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு சுகமாக 50,000 வாங்கிக்கிட்டு உங்க போயிடுவான் அப்படின்றீங்க. இவ்வளவு இழிவுபடுத்தல் பண்ணும்போது அப்போ அவர்கள் இயல்பாக கோவப்படுறாங்க, அதற்கு பதில் வினை ஆற்றியிருக்கிறாங்க.
சார், SelvaPerunthagai சொல்கிற விஷயம் இருக்குல்ல, குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலைக்குமே செல்வ பெருந்தகைக்குமே நேரடியாக தொடர்பு சொல்லி இன்னைக்கு பயங்கரமாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். ஆதாரம் இருந்தால் காமிங்க என்றார் SelvaPerunthagai. எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இது எவ்வளவு மோசமான குற்றம். அதாவதுங்க, ரொம்ப பார்ப்பனிய நரித்தனம் இதுதான். SelvaPerunthagai காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற ஒரு தலித் முன்னணி கொண்ட தலைவர். அவர் இன்னைக்கு வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியில் தலைவராக வந்ததே பெருசு, சரியா? இதில் அவர் அரசியல் பண்ணுறாருன்னா அவரை டார்கெட் வச்சு அடிக்கிறதுக்கு யார் சொல்லித்தர்றா?
சங்கிகளுக்கு 2 பேர் தமிழ்நாட்டில் இம்மிடியட் டார்கெட். ஒன்று திருமா, இன்னொன்று SelvaPerunthagai. காங்கிரஸை கருவறுக்கணுன்றது அவங்க திட்டம். அதனுடைய மாநில தலைவராக SelvaPerunthagai வந்திருக்கார். வந்தது மட்டும் இல்லை, அவர் வெறும் காங்கிரஸ்காரராக இல்லை, அவர் இந்த தமிழ் தேசிய அரசியலோடு நின்று பேசக்கூடிய ஒருத்தராக இருக்கிறார். அப்போ அவரை இலக்கா வைக்கிறாங்க, திருமாவை இலக்கா வைக்கிறாங்க, திமுகவை இலக்கா வைக்கிறாங்க. நீ என்ன வேலை பார்க்குற? நீ எடப்பாடிக்கு ஜால்ரா வேலை பார்க்குற. எடப்பாடி உத்தமனா? எடப்பாடி செய்யாத ஊழல்களா? எடப்பாடிக்கு எதிராக எவ்வளவு சொல்றது? அதெல்லாம் நீ எடப்பாடி கிட்ட காசை வாங்கிட்டு வேலை பார்க்குற, அண்ணாமலை கிட்ட காசு வாங்கிட்டு வேலை பார்க்குற. இவ்வளவு கீழ்த்தரமான வேலையை செய்யக்கூடிய உனக்கு ரைட்டா மற்றவங்களுடைய ஊழல் பற்றி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்குன்னு நான் கேட்குறேன். அதனால என்னன்னா, ஒரு கேமரா கிடச்சி ஒரு ஊடகம் கிடச்சுன்னா என்ன வேணா பேசலாம் அப்படின்றதெல்லாம் இதோட முடிவுக்கு வந்தால் நல்லது.
அவரு நீங்க எப்படி குற்றம் சாட்டுறீங்க? அவர் என்ன சொல்றாருனாக்க, மாதமாக எனக்கு 20ஆம் தேதி ஆயிட்டாலே எப்படி சம்பளம் போட போறோம்னு புலம்புவேன், சம்பளம் போட கூட கஷ்டப்படுறேன், அந்த சூழலை தான் என்னை விட்டு மூடிட்டு போறேன் உருக்கமாக பேசுறாரே.
உருக்கமாக பேசுவார். புரோக்கர் வேலையும் மாமா வேலையும் பார்த்தா இதுதான் நடக்கும். நீ ஜெனூனா உழைச்சேன்னா உனக்கு எதுக்கு இம்புட்டு கோடி பணம் எதுக்கு? ரைட்டா? அவ்வளோ கார்பரேட் ஆஃபீஸ் என்னத்துக்கு இல்லையா? எத்தனையோ ஊடகங்கள் இருக்காங்க. மக்கள்கிட்ட நாங்கள் இந்த மாதிரி ஒரு வேலை செய்கிறோம், எங்களுக்கு ஆதரவு அளிங்கன்னு நிதி வாங்கிலாம் நடத்துகிறாங்க. நீ உன்னுடைய வேலை சரியாக இருந்தால், நீ நிற்கிறது மக்கள் பக்கமாக இருந்தால், மக்களோடு என்ன வாழ்க்கை கிடைக்குதோ அதை ஏற்றுக்கிட்டு நீ வாழ்வ. நீ பண்ணுறது பூரா புரோக்கர் வேலை, அரசியல் புரோக்கர் வேலை. அதுக்கு எங்கடா பிறக்கி தின்றதுன்னு அலையிறது. அப்போ எடப்பாடியெல்லாம் உனக்கு சுதந்திர போராட்ட வீரங்க, தமிழ் தேசிய தலைவன். இப்போ எடப்பாடியும் விஜையும் ஒன்னா சேர்க்கறது உன்னுடைய புரோக்கர் மாமா வேலை, சரியா? இப்படி வேலைகளை பார்ப்பதற்கு இப்போ விஜய் கிட்ட என்ன அரசியல் இருக்கு, எடப்பாடி கிட்ட என்ன அரசியல் இருக்கு, ரைட்டா? இவர்கள்லாம் பாமக கிட்ட என்ன அரசியல் இருக்கு? இவர்கள்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு கூட்டணியை உருவாக்கணுன்ற இதுக்கு நீ ஊடக வேலை பார்க்குறீன்னா நீ யாரு? உனக்கு ஏன் இந்த புரோக்கர் வேலை? நான் குறைஞ்சபட்சம் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனை மும்மொழி கொள்கை பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, சரிங்களா? புதிய கல்விக் கொள்கையை திணிக்கிற வேலைகள் நடக்குது.
கல்விக்கு நிதி கிடைக்கல.
கல்விக்கு நிதி கிடைக்கல, ஜிஎஸ்டியில் ரிட்டர்ன் கிடைக்கல, ஒரு டோல்கேட்டு இதெல்லாம் வரைமுறைப்படுத்தவே முடியலை. 100 பிரச்சனை இருக்கு. அதுக்கெல்லாம் யாரும் முதுகெலும்போட குறைஞ்சபட்சம் நிற்கிறா?
இல்லையா? யார் முதுகெலும்போடு குறைஞ்சபட்சம் நிற்கிறா? அது மட்டும் இல்லை, இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் ஏழை பெண்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க, மாணவிகளுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க, இது ஆதரவற்ற மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க, இலவச லேப்டாப் கொடுக்குறேன்றாங்க. இதெல்லாம் எந்த விதத்திலையும் செய்கிற சிந்தனை கூட இல்லாதவர்கள் தான் அந்த எடப்பாடி கோஷ்டி, அண்ணாமலை கோஷ்டி. அவன்லாம் இங்கே கேவலமாக, அது அந்த பாஜக இருக்குது கேவலமாக இங்கே இந்த திட்டங்களை பேசுறது, அவன் அதை கொண்டு போய் டெல்லியில் நடைமுறைப்படுத்துறது, தூக்கிட்டு போய் மத்திய பிரதேசத்தில் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறது, உத்தரப்பிரதேசத்தில் வச்சுக்கிட்டு இதே இலவசங்களை போய் அங்கே அறிவிக்கிறது, வெக்கமா இல்லை? அப்போ இதுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடிய savukku shankar மாதிரியான புரோக்கர்கள் திருந்தணும். இந்த savukku ஊடகத்தை மூடிட்டு போறது ரொம்ப நல்லது.
சார், அதுக்காக ஒரு
தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசத்தினுடைய எதிர்கால நலனுக்கே நல்லது.
இல்லை சார், ஊடகத்தவே மூட வைக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை உருவாக்குவது சரியா? இன்னொரு விஷயம், என் தாயோடு உயிரோடு நான் விளையாட விரும்பவில்லைன்னு உருக்கம் பேசிக்காது, ஏன் அதை
இல்லை, உங்க தாயை ஆபத்துக்குள்ளாக்குனது நீங்க தான். அது உங்களுக்கு தெரிஞ்சு வச்சு ரொம்ப தெளிவா தெரியுதா? அதாவது என்ன எதை விதைத்தாயோ அதையே அறுவடை செய்கிறாய், ரைட்டா? உங்க தாயை ஆபத்துக்குள்ளாக்குனது யாரு? தேவையில்லாம துப்புரவு தொழிலாளிகளை இழிவா பேசுனது யாரு? கள்ளக்குறிச்சி மேட்டருக்கே நீ செருப்படி வாங்கியிருக்கணும், அதுலேயே தப்பிச்சது எப்படி இல்லையா? இவ்வளவு கோடிகளில் நீ பணப்புழக்கம் உனக்கு எப்படி வந்தது? வெறும் மீடியா நடத்தி உனக்கு எப்படி வந்தது? சரியா? இதெல்லாம் நீ கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா இது ஒரு மாமா ஊடகம், புரோக்கர் ஊடகமாக இருக்குது. இது தேவையே இல்லையே, தேவையில்லாத ஆணி தமிழ்நாட்டுக்கு. இதில் கருத்து சுதந்திரம்னு பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. சரியா? கருத்து சுதந்திரம் என்பது ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்கிறது, நின்று அவங்களுடைய வாய்ஸாக இருக்கிறது, அதுக்கு பேர் தான் கருத்து சுதந்திரம்ன்றதே. ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட குரல்களை எடுத்து வெளியே வர்றதுக்கு தான் ஊடகமே தவிர, அதை ஏற்கனவே நசுக்கப்பட்டிருக்க குரல்களில் சங்கில ஏறி மிதிக்கிறதுக்கு பேர் ஊடக தர்மம் இல்லை. அதை செஞ்சது தானே savukku shankar. அப்போ உனக்கு என்ன ஊடக தர்மம் வேண்டியிருக்கு? நீ வெக்கமில்லாமல் வேற வந்துட்டு ஒரு சோக நாடகம் வேற போடுற. இந்த நாடகம்ல என்னன்னா, பாஜக கரண்ட்டை பணம் பறிக்கிறது, இன்னொரு பெரிய சேனலை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்றது.
அப்ப திரும்ப திரும்ப ஓபன் பண்ணுவாருங்கிறீங்களா?
வேற ஒண்ணுமே கிடையாது. நாடகம் தான், வேற என்ன?
திரும்ப ஓபன் பண்ணுவாருங்களா?
நிச்சயமாக, நிச்சயமா. இப்ப இதை பார்த்து பாஜக காரன்ட்ட இதை காமிச்சு காசு வாங்கணும், வேற ஒன்றும் கிடையாது.
எடப்பாடி கிட்ட எக்ஸ்ட்ரா காசு வாங்கணும், காசு வாங்கி பெரிய ஊடகமாக போடணும். அது தவிர வேற இந்த நாடகத்தில் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த அளவுக்கு எந்த விதத்திலையும் கண்ணியமான ஒரு ஆள் கிடையாது. எப்படி அரசியலுக்கு சீமானா ஊடகத்துக்கு Savukku.
இல்லை சார், இது என்ன சார் சொல்ல வரீங்க?
இறுதி என்னன்னா, இப்போ சவுக்க மூடுறையில் உன் வாழ்க்கையிலே செய்கிற நல்ல வேலை இதுதான். மூடிட்டு போயிரு, மூடிக்கிட்டு போயிரு, ரைட்டா?
என்ன சார் சொல்கிறீங்க?
இந்த பக்கம் வராத, திரும்ப திரும்ப வந்தேன்னா இதை விட மோசமான பதிலடியை மக்கள் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால ஓடிரு அப்படின்னு தான் நம்ம எச்சரிக்கையாக சொல்ல வரோம்.
நன்றி சார்.
நன்றி.
ஓகே.